உத்தரப்பிரதேசத்தின் சம்பல் மாவட்டத்திற்கு செல்ல முயன்ற ராகுல் காந்தி, பிரியங்கா ஆகியோர் தடுத்து நிறுத்தப்பட்டனர். உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பல் மசூதியை தொல்லியல் துறை அதிகாரிகள் ஆய்வு செய்ய சென்றபோது வன்முறை ஏற்பட்டது. வன்முறையில் 4 பேர் உயிரிழந்தனர். வன்முறையால் பாதிக்கப்பட்ட சம்பல் பகுதியில் மக்களை சந்தித்து ஆறுதல் கூறுவதற்காக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஆகியோர் திட்டமிட்டனர். அதன்படி இன்று சம்பல் பகுதிக்கு புறப்பட்டு சென்றனர். ஆனால் அவர் சம்பல் மாவட்ட எல்லையில் தடுத்து நிறுத்தப்பட்டனர். டெல்லி மீரட் நெடுஞ்சாலையில் உள்ள காசிப்பூர் எல்லையில் ராகுல் காந்தி மற்றும் பிரியங்கா சென்ற மகிழுந்தை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினர். அவர்களுடன் சேர்த்து காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் 5 பேரும் தடுத்து நிறுத்தப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து அதே இடத்தில் மகிழுந்தில் ஏறி நின்று ராகுல், பிரியங்கா இருவரும் கூடியிருந்தவர்களிடம் உரையாற்றினர். அப்போது மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் என்ற முறையில் சம்பல் பகுதிக்கு செல்ல ராகுல் காந்திக்கு உரிமை உண்டு என பிரியங்கா கூறினார். தொடர்ந்து அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை கையில் ஏந்தி ராகுல் காந்தி உரையாற்றினார். அரசியல் சட்டப்படி சம்பல் பகுதிக்கு செல்ல தனக்கு உரிமை உண்டு என்றும், ஆனால் பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்க விடாமல் உத்தரப்பிரதேச அரசு தங்களை தடுப்பதாகவும் குற்றம் சாட்டினார்.